திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம் ஆணையிட்டு சொல்லுகிறேன், கவலையே வேண்டாம். மகிழ்வாக வாழலாம், மகிழ்வாக வாழலாம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், குத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலே திருக்கழுமலம், திரு பிரம்மபுரம், திருவெங்குருகு, அதெல்லாம் அதைத்தான் சொல்ல போகிறோம். 12 பேர்களை திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, பதிகம் 74, இரண்டாம் திருமுறை, நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். தரித்த மறையாளர், தரித்த மறையாளர் வெங்கு, தரித்த மறையாளர் மிகு வெங்குரு சீர்தோணிபுரம் கரியார் இஞ்சி எரித்தவன் சேர்கழுமலமே கொச்சை பூந்தராய் புகலி இமையவோ இமையர் ஓர் இமையோர் கோன் ஊர் தெரித்த புகழ் சிரபுரம் சீர்திகழ்காழி சண்பை செழு மறைகள் எல்லாம் விரித்த புகழ் புறவம் விரை கமலத்தோன் ஊர் உலகில் விளங்கும் ஊரே. உலகத்திலே விளங்கக்கூடிய ஊர் வேதங்களை நாவிலே தரித்த, வேதங்களை எல்லாம் தங்கள் நாவிலே தரித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்தணர்கள். அந்த அந்தணர்கள் மிகுந்த வெங்குருகு என்று சொல்லக்கூடிய வெங்குரு முதலாக உள்ள 12 பெயர்களை கொண்டு சீர்காழிப்பதி உலகிலே விளங்கும் ஊர், உலகத்தில் மிகச்சிறந்த ஊர். ஏன் அந்தணர்கள் எல்லாம் மிக அதிகமாக இருக்காங்க. எப்படிப்பட்ட அந்தணர்கள்? வேதங்களை நாவிலே தரித்த அந்தணர்கள். அப்படிப்பட்ட சீர்காழி. தரியார், தரியார்னா பகைவர்கள்னு அர்த்தம். தரியார் பகைவர்கள். இஞ்சி என்றால் மும்மதில். திரிபுரம் திரிபுரன் இமையோர்கோன், இமையவர்களுடைய அரசன் யாரு? இந்திரன். விரை என்பது மணம். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்தில் மீண்டும் ஒரு முறை பாடி மகிழ்வோம். தரித்த மறையாளர் மிகு மிகு வெங்குரு சீர் தோணிபுரம் தரியார் இஞ்சி தரியார் இஞ்சி எரித்தவன் சேர் கழுமலமே கொச்சை பூந்தர புகழி இமையோர் கோன் ஊர் தெரித்த புகழ் தெரித்த புகழ் சிறுபுறம் சீர்திகள் காழி சண்பை செழுமறைகள் எல்லாம் விரித்த புகழ் புறவம் விரித்த புகழ் புறவம் விரை கமலத்தோன் ஊர் உலகில் விளங்கும் ஊரே. பிரம்மபுரீஸ்வரர், சட்டநாதர், கவுணியப்பர் எல்லாமே வந்துடுறாங்க. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு பிரம்மபுரம் செல்வோம். அங்கே உள்ள பேராற்றல் மிக்க பேரருளுடைய பெருமானுடைய பேரருளை நாம் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவள் கொண்டு என்றார் மணிவாசகர். எனவே அவன் அருள் துணை கொண்டு நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமண்ட அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்பதைப் போல நீங்கள் பெற்ற இன்பத்தை அனைவரும் அடையும்படியாக திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அந்த மூலமாக அவர்களும் கேட்டு அகமகிழுமாறு வகை செய்யுமாறு அன்போடும் பண்போடும் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.